Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் உங்களுக்கு தேவையான சமையல் சம்மந்தமான எல்லா வகையான டிப்ஸுமே வந்து இருக்குது. நம்மளோட டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் சமையல் செய்யும் பொழுது உங்களுடைய சமையல் வந்து ரொம்பவுமே வந்து இம்ப்ரூவ் ஆகும். கண்டிப்பாக வந்து நம்ம சேனல் பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் வர டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணி நீங்கள் சமையல் செய்யும்பொழுது உங்களுடைய சமையல் நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா அதோட லெவல் வந்து இனிமேல் வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இதெல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி நல்லா சமையலை நீங்களால் செய்ய முடியும். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போவோம். படிகாரக்கல்லுடைய யூசேஜ் பற்றி தான் வந்து இதில் சொல்ல போகிறோம். சிறிய அளவு படிகாரக்கல்லை வந்து தண்ணீரில் கரைச்சி நல்லா வந்து நீரால் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் கண்களில் வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இது வந்து கண்களின் சோர்வு, சிவப்பு தன்மை மற்றும் வெப்பத்தை வந்து குறைக்கும். படிகாரம் வந்து கல்லை தேங்காய் எண்ணெயில் கொஞ்சம் கலந்து முகத்தில் தடவி பின்னர் கழுவலாம். முகத்தில் உள்ள கிருமிகளெல்லாம் வந்து இது வந்து அகற்றிடும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், குளிர்ந்த பின் படிகாரக்கல்லை வந்து நேரடியாக ஈரமான சருமத்தில் நீங்கள் வந்து தடவலாம். இதனால் வந்து என்ன பலன் கிடைக்கும்னா உடலில் வந்து சு பாக்டீரியாக்களை வந்து இது வந்து அழிக்கிறது. வாசனையுமே வந்து பேட் ஸ்மெல்லாம் இருந்துச்சுன்னா அது எல்லாத்தையும் வந்து குறைக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், கருப்பு கவுனி அரிசி பற்றின டிப்ஸ் தாங்க இது. கருப்பு கவுனி அரிசி வந்து கஞ்சி செய்து நீங்கள் குடிச்சிங்கன்னா அது ரொம்பவுமே வந்து உங்களுக்கு ஹெல்த்தியானது. அரிசியை இரவு முழுக்க வந்து நீங்கள் ஊற வச்சுட்டு மொத்தமாக வேக வச்சு சிறிது உப்பு மற்றும் பால், தேங்காய் பால் கூட நீங்கள் சேர்த்து சாப்பிட முடியும். சாப்பாடு காலையில் அல்லது இரவில் வந்து உடலுக்கு ரொம்பவுமே வந்து சத்து தரும். பசியுமே வந்து இது வந்து அதிகப்படுத்தும். கருப்பு கவுனி அரிசி ரொம்பவுமே வந்து ஹெல்த்தியானது. இதையுமே நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பலனடையணும். நெக்ஸ்ட் டிப், கருப்பு கவுனி அரிசியில் வந்து இடியாப்பமும் செஞ்சு சாப்பிடலாம். அரிசியை வந்து பிசைஞ்சு இடியாப்பம் செஞ்சு நீங்கள் கொதிக்க வச்சு சாப்பிடலாம். தேங்காய், சர்க்கரை, இலை இது எல்லாத்தையுமே போட்டு நீங்கள் நல்லா பரிமாற முடியும். அரிசியை நன்கு வந்து அரைச்சி கொஞ்சமாக வந்து கோதுமை மாவோட கலந்து சப்பாத்தி மாவு தயாரித்து நீங்கள் சாப்பிட முடியும். இப்படி சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவுமே வந்து ஹெல்த்தியாக இருக்கும். கருப்பு கவுனி அரிசி இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், கருப்பு கவுனி அரிசி கொஞ்சமாக வந்து நீங்கள் கடினமாக தான் அது வந்து இருக்கும். அதனால வந்து நீங்கள் ஊற வச்சு அதுக்கப்புறம் நல்லா நீங்கள் அதை சாப்பாட்டுக்கு ரெடி பண்ண முடியும். மாறாக வாரத்துக்கு ரெண்டு அல்லது மூணு முறை நீங்கள் இதை சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் ரொம்பவுமே வந்து உங்களுக்கு ஹெல்த்தான நல்ல உடலுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப், ராகி களி செய்யும்போது உங்களுக்கு தேவைப்படுற டிப்ஸ் பற்றி தாங்க சொல்ல போகிறேன். நல்லா வந்து சூரிய வெந்நீரில் வந்து நீங்கள் வந்து கலந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். ராகி வந்து நீங்கள் ராகி மாவை வந்து வெந்நீரில் கலந்து கொதிக்க விடுவது வந்து ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம். கம்பு மாவு நேரடியாக வெந்துடுச்சுன்னா அது வந்து ரொம்ப குழ குழப்பாயிடும். புளி அப்படி இல்லைன்னா வந்து தயிர் சேர்க்க வேண்டிய நேரம் வந்து நீங்கள் கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் கொதித்து இறக்கிய பிறகு தான் வந்து நீங்கள் வந்து தயிர் வந்து சேர்க்கணும். நெக்ஸ்ட் டிப், ராகி களிக்கு வந்து ராகி மாவு கசக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப முக்கியமான டிப்ஸை ஃபாலோ பண்ணணும். முதல்ல வந்து சிறிது நல்லா வந்து குளிர்ந்த தண்ணீரில் வந்து நன்கு கரைச்ச பிறகு வெந்நீரில் கலந்து கொதிக்க விடணும். கொஞ்சமாக வந்து சோம்புத்தூள், இஞ்சி சாறு சேர்த்திங்கன்னா ருசியும் வாசனையும் ரொம்பவுமே வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்கும். வயிறு சம்மந்தமான பிரச்சனைக்கு இது நல்ல தீர்வாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாஷ். நெக்ஸ்ட் டிப், இஞ்சி பூண்டு அப்படி இல்லைன்னா இந்த ரெண்டுத்தையுமே வந்து நீங்கள் வைப்பு வைப்பதற்கு பிறகு வீட்டில் வந்து ஒரு பேட் ஸ்மெல்லு வந்து வரும். இதை வந்து நீங்கள் அகற்றுறதுக்கு ஒரு நல்ல டிப்ஸ் தான் இப்போ நான் வந்து சொல்ல போகிறேன். சமையல் முடிஞ்சதுக்கப்புறமா வந்து ஒரு சின்ன பாத்திரத்தில் வந்து சம அளவு வெது வெதுப்பான நீர் மற்றும் வினிகரை வந்து கலந்து நீங்கள் அடுப்பில் வைத்து கொதிக்க விடணும். இது வந்து வாசனையை வந்து வெளியேற்றிடும். உங்கள் வீட்டில் இருக்கிற இந்த இஞ்சி பூண்டு பேட் ஸ்மெல்லை வந்து வெளியேற்றுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், அதே போல் இன்னொரு டிப்ஸும் இருக்குது. ஒரு சிறிய தட்டில் வந்து நீங்கள் காப்பி பவுடர் இருக்கு இல்லையா, அதை வந்து சமையல் அறையில் வச்சிடணும். இது வந்து பல வகையான வாசனைகளுமே வந்து உறிஞ்சும் சக்தி இருக்குது. வாசனை வந்து அதிகமாகும். சமயத்தில் சிறிது ஏலக்காய் அப்படி இல்லைன்னா கிராம்பு சேர்த்திங்கன்னா வாசனை ரொம்பவுமே வந்து நல்லா வந்து பிளாசம்ஸ் உங்களுக்கு ரொம்ப நல்ல நறுமணம் கொடுக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், தக்காளியை வந்து நீண்ட நாட்களுக்கு நீங்கள் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதுக்கான டிப்ஸ் தாங்க இது. இது வந்து நல்ல பழுத்த தழும்புகள் இல்லாத தக்காளியை வந்து அடர்ந்த நல்லா வந்து வாடகை இல்லாமல் தவிர்த்து நீங்கள் வச்சுக்கணும். இது நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு வச்சுக்கும் பொழுது தண்ணி இல்லாமல் வச்சுருக்கணும். இப்படி நீங்கள் ரொம்ப நாளைக்கு வந்து ஸ்டோரேஜ் பண்ணி தக்காளியை வச்சுக்க முடியும். தக்காளியை கீழே கொம்பு பக்கமாக நீங்கள் பார்த்த மாதிரி தரையில் வச்சு நீங்கள் வைக்கணும். நேரடியாக சூரிய ஒளியில் நீங்கள் வைக்கக்கூடாது. நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, தக்காளிகளை வந்து வேக வச்சு தோல் நீக்கிட்டு மிக்சியில் அரைச்சி கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்து சாஸ் போலவும் செஞ்சுக்கலாம். இதே ஒரு பாட்டிலில் நீங்கள் நல்லா ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா பத்து டு பதினஞ்சு நாட்கள் நல்லா இருக்கும். பாஸ்தா சாப்பாடுகளுக்கு இதை வந்து
இந்த டிப்ஸ் என்னென்னா இஞ்சி சம்மந்தமான டிப்ஸ் தாங்க. இஞ்சி வந்து சூடான எண்ணெயில் போட்டிங்கன்னா அதோட வாசனை அரோமா வந்து ரொம்ப அதிகமாக வந்து வெளியேறும். ருசியுமே வந்து இதனால் வந்து அதிகரிக்கும். இஞ்சி வந்து வதக்கும் போது அதன் சுவை வந்து மாறி ஒரு நல்ல ஒரு சுவை வந்து இதுக்கு கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. கச்சா இஞ்சி வந்து கொஞ்சம் காரமாகவும் கடுப்பாகவும் இருக்கும். இதை எண்ணெயில் வதக்கின பிறகு நீங்கள் போட்டிங்கன்னா அது ரொம்பவுமே வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டை வந்து கொடுக்கும். இது போல் இஞ்சி சம்மந்தமான டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், இஞ்சி வாயு நீக்கம், ஜீரணம் ஆகியவற்றுக்கு ரொம்பவுமே வந்து நல்லதுங்க. எண்ணெயில் வந்து வதக்கினாலும் அதோட பயன் வந்து ரொம்ப நல்லா வந்து உங்களுக்கு இருக்கும். இஞ்சி வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வதக்கப்படும்போது அதோட சுவை எண்ணெயில் வந்து கலந்து அதுக்கப்புறமா பொருட்களை நீங்கள் என்ன சமையல் செஞ்சாலும் அதில் கலந்துடும். அதனால் சுவை வந்து ரொம்ப டேஸ்ட் அதிகமாக வந்து உங்களுடைய உணவுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப், பிரியாணி வந்து உதிரி உதிரியாக வர்றதுக்கு நான் ஒரு நல்ல டிப்ஸ் வந்து சொல்ல போகிறேங்க. இது பிரியாணி உதிரி உதிரியாக வர்றதுக்கான டிப்ஸ் தாங்க. இது போல் வந்து நீங்கள் செய்யப்படுற பிரியாணி வந்து ரொம்ப உதிரியாகவும் நீளமாகவும் இருக்கிறதுக்கு வந்து நீங்கள் ரொம்ப கசப்பாக இருக்கிற பாஸ்மதி ரைஸ் தான் நீங்கள் எடுத்துக்கணும். அரிசியை வந்து முப்பது நிமிஷம் நீங்கள் ஒரு மணி நேரம் வரலாம் கூட நீங்கள் நல்லா வந்து ஊற வச்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் நெய், ஏலக்காய், குங்குமப்பூ, பால் இதெல்லாம் சேர்த்திங்கன்னா பிரியாணியோட டேஸ்ட்டுமே வந்து ரொம்ப அதிகமாக வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப அதிக நேரமும் நீங்கள் பிரியாணி அரிசி ஊற வச்சிடக்கூடாது. நெக்ஸ்ட்டு, அரிசி வந்து ஒட்டாமல் இருக்க வந்து கொஞ்சமாக நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் கூட நீங்கள் வந்து சேர்க்கலாம். அரிசி வந்து சமைக்கும்பொழுது அளவுக்கு மீறி தண்ணீர் விட்டுட்டிங்கனாலும் அது குழஞ்சி போயிடும். அதனால் வந்து தேவையான அளவு ஒரு கோப்பைக்கு நீங்கள் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கோப்பை தண்ணி தான் நீங்கள் வந்து ஆட் பண்ணணும். இது போல் தண்ணியோட அளவு வந்து குழையாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவுமே முக்கியமான விஷயம். இதையும் கண்டிப்பாக வந்து நீங்கள் பிரியாணி செய்யும்போது ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப், குக்கரில் வந்து பிரியாணி நீங்கள் வந்து செய்கிறீங்கன்னா அதோடைய ப்ரெஷர் நீங்கள் அழுத்தம் வந்து கொஞ்சம் குறைவாக தான் நீங்கள் வந்து கொடுக்கணும். அதிக அளவில் வச்சிங்கன்னா பிரியாணி குழஞ்சி போயிடும். வெந்த உடனே நீங்கள் வந்து உடனே கிளறிடவும் கூடாது. பத்து டு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் வந்து அப்படியே மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து கிளறி விடணும். அதே போல் அரிசி வந்து வேகும் தண்ணீரில் வந்து உப்பு நீங்கள் தேவையான அளவு வந்து ஆட் பண்ணணும். நீங்கள் அதிக அளவு ஆட் பண்ணாலுமே வந்து அரிசி சீக்கிரமாக வந்து குழஞ்சிடும்.
இந்த டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் நல்லா வந்து பிரியாணி டேஸ்ட்டாக உதிரி உதிரியாக செய்கிறதுக்கு நீங்கள் இந்த டிப்ஸ் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப், அதிக உப்பு அப்படி இல்லைன்னா காரம் வந்து சேர்க்கலாம். இதில் வந்து ருசிக்கு வந்து பொருந்தாமல் உணவு வந்து பிழையாயிடும். அதிக உப்பு சேர்த்துட்டிங்கன்னா சீக்கிரமாகவே வந்து உணவு வந்து தவறான முறையில் தான் இருக்கும். தவறான எண்ணெய் பயன்படுத்தினாலுமே நீங்கள் செய்கிற உணவு வந்து நச்சுத்தன்மையாக மாறக்கூட வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் சேர்க்கப்படுற எண்ணெயுமே வந்து நீங்கள் சரியாக கவனத்தை செலுத்தி நீங்கள் செய்கிற உணவில் கரெக்டான அளவு உப்பு எண்ணெய் இதை வந்து ஆட் பண்ணும்பொழுது நீங்கள் நல்ல டேஸ்ட்டை உங்களால் உணவு செய்ய முடியும். கண்டிப்பாக இதையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். Next tip, butter, baking soda, உப்பு இது போல் வந்து இதெல்லாமே வந்து அதிகமாச்சுன்னு சொன்னாலே வந்து உணவு வந்து அதோட டேஸ்ட்டே வந்து மாறி போயிடும். அதே போல் சமையல் செய்யும்பொழுது வந்து மொபைலில் நீங்கள் அதிகமாக கவனம் செலுத்துனீங்கனாலுமே கவனச்சிதறல் உண்டாக வாய்ப்பு இருக்குது. அதனால் உணவு வந்து ரொம்ப தீஞ்சு போயிடுறதுக்கோ அது வந்து வேஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ரொம்ப கவனக்குறைவு இல்லாமல் நல்ல சமையலை செய்யும்பொழுது அதில் கவனத்தை வச்சு எவ்வளோ உப்பு போட்டீங்க அதெல்லாம் நல்லா கவனமாக வச்சு நீங்கள் சரியான அளவு சேர்த்திங்கன்னா மட்டும்தான் உங்களோட உணவு வந்து சரியான முறையில் செய்ய முடியும். நெக்ஸ்ட்டு, இது ஆப்பம் சம்மந்தமான டிப்ஸ் தாங்க. ஆப்பம் வந்து நல்லா வர்றதுக்கு நீங்கள் பச்சரிசி மற்றும் இட்லி அரிசியை வந்து சமமாக எடுத்து கொஞ்சம் உளுந்து சேர்த்து நீங்கள் கொள்ளலாம். இதனால் வந்து வேக வச்ச உருளைக்கிழங்கும் இது கூட நீங்கள் சேர்த்துக்க முடியும். இப்படி செய்யறதுனால ரொம்ப சாஃப்டாக வந்து ஆப்பம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரைச்ச பிறகு தயிர் இல்லைன்னா வந்து கொஞ்சம் தேங்காய் பால் வந்து நீங்கள் சேர்த்திங்கன்னு சொன்னால் நல்ல புளிப்பு மற்றும் சுவையுமே உங்களோட ஆப்பத்துக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது ஆப்பம் ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி டேஸ்ட்டான ஆப்பம் செஞ்சிக்க முடியும். நெக்ஸ்ட் டிப், இதுவுமே ஆப்பம் சம்மந்தமான டிப்ஸ் தாங்க. ஆப்பம் வந்து மென்மையாகவும் ஓரத்தில் கிறிஸ்பியாகவும் வரதுக்கு தேவையான டிப்ஸ் வந்து பேட்டரில் வந்து நீங்கள் மாவு அரைக்கிறீங்க இல்லையா, அது கூட வந்து தேங்காய் பால் சேர்க்கும்பொழுது ரொம்ப சாஃப்டாக ஆப்பம் வந்து கிடைக்கும். அரைக்கும்போது ஆஃப் தேங்காயை வந்து துருவியும் நீங்கள் சேர்க்கலாம். இது வந்து ரொம்பவுமே வந்து நேச்சர் சுவையை வந்து உங்களுடைய ஆப்பத்துக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் நல்ல டேஸ்ட்டான சாஃப்டான ஆப்பத்தை வந்து உங்களால் செய்ய முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த டிப்ஸ் என்னென்னா வேர்க்கடலை எள்ளுப்பொடி டிப்ஸ் தாங்க. வேர்க்கடலையை வந்து வறுக்கும் முறையை பற்றி நீங்கள் நல்லா வந்து கவனத்தில் வச்சுருக்கணும். நடுத்தர தீயில தான் நீங்கள் வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு தான் வந்து நம்ம கோல்டன் ப்ரௌன் கலரில் வர மாதிரி மொறுமொறுப்பாக நீங்கள் வறுத்து எடுத்துக்கணும். அதிகமாக வறுத்தீங்கன்னு சொன்னால் இந்த எள்ளு பொடி வந்து கசப்பாக மாறிடும். சூடாக இருக்கும்போது அதை அரைச்சி எடுத்திங்கன்னா தான் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். எனவே வந்து குளிர வச்ச பிறகு நீங்கள் பொடி செஞ்சிங்கன்னா அது ரொம்ப டேஸ்ட்டே வந்து மாறி போயிடும். இது போல் மெத்தடை ஃபாலோ பண்ணி வேர்க்கடலை எள்ளு பொடி செஞ்சிங்கன்னா ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப், அதே மாதிரி வேர்க்கடலை எள்ளு பொடி வந்து டிப்ஸுக்கு சிறிது உருட்டை துவரம் பருப்பு வந்து நம்ம சேர்த்து எடுத்துக்கணும். உளுந்து பருப்பும் கூட நம்ம சேர்த்து எடுத்துட்டோம்னு சொன்னால் அதோட டேஸ்ட்டே வந்து வேறு லெவலில் இருக்கும். இந்த பொடியை வந்து கொஞ்சம் தட்டையாகவும் நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம்.
இதோட வாசனை நல்லா டேஸ்ட் வர்றதுக்கு நாலு டு அஞ்சு கருவேப்பிலையுமே நீங்கள் ஒரு இனுக்கு நீங்கள் அதில் சேர்த்துட்டிங்கன்னா வறுத்து பொடியாக நீங்கள் செஞ்சு சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக வந்து வேர்க்கடலை எள்ளு பொடி ரெடி ஆகிடும். நெக்ஸ்ட் டிப், வல்லாரைக்கீரை சம்மந்தமானதுங்க இந்த டிப்ஸு. வல்லாரைக்கீரையை வந்து வாரத்தில் ரெண்டு முறை வந்து சமைச்சு சாப்பிடுங்க. சிறுவர் முதல் பெரியவர் வரை நீங்கள் வந்து சாப்பிடும்போது இது ரொம்பவுமே வந்து நன்மையை உங்களுக்கு கொடுக்கும். ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குது. வல்லாரைக்கீரை வந்து தேன் சேர்த்து நீங்கள் இதோட சாறில் தினமும் ஒரு கரண்டி குடிச்சு வந்தீங்கன்னா ரொம்பவுமே வந்து மன அழுத்தம் வந்து குறையும். இப்படி வல்லாரைக்கீரையில் இருக்கிற ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுட்டு நீங்கள் இது எடுத்துக்கிறது ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம். கண்டிப்பாக இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் டிப், வல்லாரைக்கீரை வந்து துவையல் அப்படி இல்லைன்னா வந்து சட்னியாக நீங்கள் செய்து இட்லி தோசைக்கு வந்து சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவுமே வந்து சுவையாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். வல்லாரை கீரை வந்து நீங்கள் கூட்டு இல்லை குழம்பாகவும் நீங்கள் சமைச்சு சாப்பிடும்பொழுது உங்களுடைய நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இதில் கிடைக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், வல்லாரைக்கீரையை வந்து அஞ்சு நிமிஷம் உப்பு கலந்து நீங்கள் தண்ணியில் ஊற வச்சு அதுக்கப்புறமா நீங்கள் கழுவுனீங்கன்னு சொன்னால் அதோட கசப்பு தன்மை வந்து குறையும். கொஞ்ச நேரம் வந்து நீங்கள் சிற்றுண்டி பருப்பு, துவரம் பருப்பு இல்லைன்னா வந்து பாசி பருப்பு சேர்த்து நீங்கள் வறுத்து எடுத்துட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப அதிகமாக இதில் கிடைக்கும். வல்லாரைக்கீரையை வந்து நீங்கள் வதக்கி வெந்தயம், மிளகு, பூண்டு, உப்பு இதெல்லாமே வந்து நீங்கள் சேர்த்து அரைச்சிங்கன்னா சப்பாத்திக்கு ரொம்ப நல்ல ஒரு சைடிஷாக இது இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், வெது வெதுப்பான தண்ணீரில் வந்து எலுமிச்சை சாறு கலந்து பிசு பிசுப்பாக உங்களுக்கு எண்ணெய் வந்து நீங்கள் கொட்டிடுச்சுன்னா அந்த இடத்துல நீங்கள் நீங்கள் தேய்ச்சி கழுவுனீங்கன்னா அது நீட்டாக க்ளீன் ஆகிடும். அதே போல் பேக்கிங் சோடா ப்ளஸ் வினிகர் இந்த ரெண்டு பொருளையுமே நீங்கள் கலந்து பேஸ்ட்டாக மாற்றி நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கிச்சி, நீங்கள் அடுப்பங்கரையில் எண்ணெய் ஊற்றிக்கிச்சின்னா அந்த இடத்துல நீங்கள் கொஞ்ச நேரம் தூவி விட்டுட்டு நீங்கள் நல்லா தேய்ச்சிங்கன்னு சொன்னால் ஈஸியாகவே வந்து உங்களால் க்ளீன் பண்ணி எடுத்துட முடியும். எந்த வகையான எண்ணெய் பிசு பிசுப்பாக இருந்தாலும் இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணி க்ளீன் பண்ணும்போது க்ளீன் ஆகிடும். நெக்ஸ்ட் டிப் வந்து எண்ணெய் பிசுக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொன்னால் அந்த இடத்துல நீங்கள் காஃபி பவுடர் கூட நீங்கள் கொஞ்சமாக வந்து கலந்து எடுத்துக்க முடியும். அப்படி தேய்ச்சிங்கன்னு சொன்னால் அது ஸ்க்ரப்பிங் போல் நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா தேய்ச்சி விடணும் ஸ்க்ரப்பர் வச்சு. இப்படி தேய்ச்சி விடும்பொழுது அது ரொம்பவுமே நீட்டாக க்ளீன் ஆகிடும். ஒரு பெரிய உப்புக்கல்லை வந்து சூடாக்கி பிசுக்காகிய இடத்துல சிறிது நேரம் வந்து நீங்கள் வச்ச பின்பு நீங்கள் துணியால் வந்து தேய்ச்சி தொடச்சிங்கன்னா எண்ணெய் வந்து அப்படியே க்ளீன் ஆகி உங்களுக்கு ரொம்ப சுத்தமாகி அந்த இடம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டிப், எலுமிச்சையை வந்து அதிக சாராக நீங்கள் வந்து பிழிய ஹாட் வாட்டரில் வந்து கொஞ்ச நேரம் நீங்கள் போட்டு வைக்கணும். ஹாட் வாட்டரில் போட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதை நல்லா பிழியும் போது எலுமிச்சை சாறு வந்து அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். எலுமிச்சை சாறில் வந்து உப்பு சேர்த்திங்கன்னா சாறு வந்து அதிக நாள் வந்து பாழாகாமல் ரொம்ப நாளைக்கு உங்களால் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்க முடியும். சிக்கன் இல்லைன்னா மீனுக்கு வந்து வாசனை நீக்க வந்து இந்த லெமன் ஜூஸ் இது நீங்கள் கொஞ்சம் கழுவி விட்டிங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், எலுமிச்சை சாறு ப்ளஸ் உப்பு சேர்த்து நீங்கள் தேய்ச்சிங்கன்னு சொன்னால் ஸ்டீல் பாத்திரங்கள்லாம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப பளிச்சுன்னு வந்து மாறிடும். வெங்காயம் பூண்டு வாசனை இது போகாமல் வந்து எலுமிச்சை சாறு வந்து நீங்கள் கையில் தேய்ச்சிக்கிட்டிங்கன்னு சொன்னால் உங்கள் கையில் இருக்கிற அந்த வெங்காயம் பூண்டு வாசனையுமே வந்து போயிடும். எலுமிச்சை சாறு ப்ளஸ் தேன் வெது வெதுப்பாக நீங்கள் தண்ணியில் கலந்து குடிக்கும்பொழுது சளி தொல்லைக்கு எல்லாமே இது ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இயற்கையான வழியில் வந்து சளி, இருமல் இது எல்லாத்துக்குமே வந்து நல்ல நிவாரணமாக இது இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து எலுமிச்சை சாறு பனிக்கட்டி போல் ஊற்றி வைத்து நீங்கள் ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா ஜூஸாக எடுத்து தேவைப்படும். இந்த டிப்ஸ் என்னென்னா, சமையல் கேஸை வந்து நீங்கள் எப்படி வந்து சேமிக்க போகிறீங்கன்றதை பற்றி தாங்க. சமையல் கேஸை வந்து மிச்சமாக நீங்கள் பிடிக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னா, நீங்கள் எது சமைச்சாலுமே வந்து மூடி சமைக்கணும். இதனால் வந்து உங்களுடைய கேஸை வந்து நீங்கள் ஈஸியாக மிச்சம் பிடிச்சிட முடியும். தேவையில்லாமல் நீங்கள் அதிக தீயில வந்து வேக வைக்கக்கூடாது. ரொம்ப லைட்டான தீயில வந்து எவ்வளோ தீ தேவைப்படுதோ அந்த அளவில் மட்டும்தான் நீங்கள் வந்து நீங்கள் கேஸ் வந்து யூஸ் பண்ணணும். அப்போ உங்களுடைய கேஸ் வந்து ஈஸியாக உங்களால் வந்து மிச்சம் பிடிச்சிட முடியும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், பருப்பு இது போல் வந்து நீங்கள் நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சமைக்கணும். அதே போல் பண்டிகைக்கு நம்ம செலப்ரேஷன்லாம் இருந்ததுன்னு சொன்னால் அந்த மாதிரி டைமில் வந்து நல்லா வந்து ஊற வச்சுட்டு பருப்பு இது போல் வகையில் ஊற வச்சுட்டு செய்யும்போது கேஸ் வந்து மிச்சம் பிடிக்க முடியும். நீங்கள் ஈஸியாக வந்து மிச்சம் பிடிச்சிட்டு நீங்கள் அந்த மெயின் கேஸ் ஏரியா இருக்கு இல்லையா, அதை நீங்கள் வந்து நீங்கள் லாக் பண்ணி வச்சுடுங்க. அப்போ தான் வந்து லீக் ஆகாமல் உங்களுடைய கேஸ் வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயின் கேஸ் பகுதியை வந்து நீங்கள் எப்பவுமே ஆஃப் பண்ணி வச்சுடுங்க. நெக்ஸ்ட் டிப், அப்புறம் என்னென்னா ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கக்கூடாத பொருட்கள் பற்றி தாங்க சொல்ல போகிறேன். ஃப்ரிட்ஜில் வந்து மெயினாக நம்ம என்னென்ன வைக்கக்கூடாதுன்னா வாழைப்பழம், மாம்பழம், சீத்தாப்பழம் இதெல்லாமே வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது கண்டிப்பாக. வாழைப்பழம் வந்து குளிர் காரணமாக நிறம் வந்து மாறிடும். மாம்பழமே வந்து குளிரில் நன்கு வந்து பழுக்காது. சீத்தாப்பழம் இதுவுமே வந்து புளிப்பு தன்மையை வந்து கொடுத்துடும். அதனால் இந்த பழத்தை எல்லாமே நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கக்கூடாது. கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். நெக்ஸ்ட் டிப், நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாத பொருட்களில் உருளைக்கிழங்குமே வந்து ஃப்ரிட்ஜில் நம்ம வைக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜில் வச்சோம்னு சொன்னால் அது வந்து பச்சையாகவே வந்து கெட்டு போயிடும். அப்புறம் வெங்காயமும் நம்ம வந்து வைக்கக்கூடாது. ஈரப்பதம் காரணமாக அது வந்து வெந்துவிடும். பூண்டுமே நனைந்து வந்து அது ரொம்ப வந்து ஃபங்கஸ் இது போல் பிரச்சனையெல்லாம் வந்துடும். தக்காளி வந்து குளிரில் இளம் சப்பை சுவையோட அது டேஸ்ட்டே வந்து மாறி போயிடும். இது போல் பொருட்கள்லாம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கும்பொழுது அதோட டேஸ்ட்டே மாறி உங்கள் சமையலையே வந்து கெடுத்துடும். அதனால் இது போல் பொருட்கள்லாம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு நாட்கள் வந்து கடந்த உணவு, அதாவது நம்ம பழைய சாப்பாடு இதெல்லாம் செய்கிறோன்னு சொன்னால் அது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அது வந்து பாய்சனாக மாறிடும். அதனால் வந்து அதெல்லாம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கக்கூடாது. அதே போல் காஃபி பவுடர், டீ பவுடர் இது எதையுமே நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. அதோடைய டேஸ்ட்டு, அதோடைய ஸ்மெல் எல்லாமே வந்து மாறிடும். உங்களுக்கு நல்ல ஒரு சுவையே வந்து கொடுக்காது. இதெல்லாம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டே இல்லாமல் போயிடும். அதனால் இனிமேல் நீங்கள் இதெல்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நெக்ஸ்ட் டிப், அப்புறம் சூப் செய்யும்போது உங்களுக்கு தேவைப்படுற டிப்ஸ் தாங்க இது. கார்ன் சூப், க்ரீம் சூப் இதெல்லாம் செய்யும்போது நம்ம லாஸ்ட்டில் வந்து பசும்பால் கொஞ்சம் நீங்கள் சேர்த்திங்களோ இல்லைனா வந்து ஃப்ரெஷ் க்ரீம் இதெல்லாம் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்ல ரிச் டேஸ்ட்டு வந்து கொடுக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை வந்து நீங்கள் கொஞ்சமாக தண்ணியில் வந்து நீங்கள் சேர்த்து போட்டுட்டிங்கன்னா அது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே போல் கார்ன்ஃப்ளவரை வந்து நேரடியாக நீங்கள் வந்து அதில் தூவியெல்லாம் விட்டுறக்கூடாது. நீங்கள் தண்ணியில் கரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம சூப்பில் சேர்க்கணும். அப்போ சூப்போட டேஸ்ட்டே வந்து ரொம்பவுமே வந்து ரிச்சாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இதுவுமே சூப் சம்மந்தமான டிப்ஸ் தாங்க. கொஞ்சமாக வந்து பாசி பருப்பு அப்படின்னா துவரம் பருப்பை வந்து வேக வச்சு நல்லா வந்து கெட்டி பதத்தில் நீங்கள் சூப்புக்கு நல்ல ஒரு டெக்ஸ்சர் வரும்போது நீங்கள் சேர்த்திங்கன்னு சொன்னால் சத்தம் கூடும். குழைந்த தயிர் அப்படி இல்லைன்னா தக்காளி சாறு இது எல்லாமே சேர்த்திங்கன்னா ஹோட்டலில் செய்கிற மாதிரியே வந்து சூப் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், வாழைத்தண்டு வந்து நீங்கள் தக்காளி ரசம் அப்படி இல்லைன்னா வெஜ் சூப்புடன் வந்து நீங்கள் சேர்த்துக்கணும். இதனால வந்து நார்ச்சத்து வந்து அதிகமாக உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெது வெதுப்பான எண்ணெயில் வந்து வெங்காயம் வதக்கி தக்காளி சேர்த்து நல்லா வந்து வாழைத்தண்டு நீங்கள் அதில் சேர்க்கும்போது ஜீரகம், மிளகு பொடி இது எல்லாத்தையும் சேர்க்கும்போது அதோட டேஸ்ட்டே வந்து வேறு லெவலில் இருக்கும். இது போல் வாழைத்தண்டுக்கு நீங்கள் எப்படி டேஸ்ட்டு கொடுக்கலான்றதை பற்றி இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், துவரம்பருப்பு மஞ்சள் தூள் கலந்து வந்து ப்ரெஷர் குக்கர் சே இதில் நீங்கள் வந்து வாழைத்தண்டையும் சேர்த்து சாம்பார் போல் நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே போல் வாழைத்தண்டு நறுக்கி இதை வந்து கடலை மாவு, ரவை, உப்புமா, மிளகு இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து நீங்கள் வடை போல் செஞ்சு எடுத்துட்டிங்கன்னா அது வந்து ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டு உங்களுக்கு நல்லா ரிச்சாக வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது போல் வந்து வாழைத்தண்டு சம்மந்தமான டிப்ஸ் ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் என்னென்னா பூரி செய்யறதுக்கான டிப்ஸ் தாங்க. மைதா ப்ளஸ் ரவையை வந்து நல்லா வந்து நீங்கள் ரெண்டு கப் மைதாவுக்கு ரெண்டு ஸ்பூன் சின்ன ரவை, பொடிசாக இருக்கிற ரவை வந்து நீங்கள் சேருங்க. இப்படி கிறிஸ்பியாக வந்து நீங்கள் பூரிக்கு இது போல் நீங்கள் ஃபாலோ பண்ணி சேர்க்கும்பொழுது ரொம்பவுமே வந்து நல்லா கிறிஸ்பியான பூரி வந்து உங்களுக்கு கிடைக்கும். மாவில் வந்து ஒரு சொட்டு நெய், அப்படி இல்லைன்னா வந்து பச்சை எண்ணெய் நீங்கள் வந்து சேர்த்திங்கன்னு சொன்னால் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பூரி உங்களால் வந்து ரெடி பண்ணிட முடியும். இந்த டிப்ஸை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணி நல்லா கிறிஸ்பியான பூரி சுட்டு எடுங்க. நெக்ஸ்ட் டிப், சிலர் வந்து பசும்பால் வந்து கலந்து மாவு பிசைகிறாங்க. இது பூரிக்கு கலர் கொடுக்கும், ஆனால் வந்து உருண்டைத்தன்மை வந்து குறையும். உப்பு அதிகமாக இருந்தாலுமே வந்து பூரி சிவந்து வரும், குறைவாக இருந்தால் கம்மியாகும். ரெண்டு கப் மைதாவுக்கு ஒரு கொஞ்சமாக வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு நீங்கள் வந்து உப்பு போதுமானதாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கான டிப்ஸு தாங்க. இதில் வந்து தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய் தூள், இதில் மைதா, கார்ன்ஃப்ளவர், உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து ரெண்டு மணி நேரம் நீங்கள் வந்து மேரினேட் செஞ்சு வச்சிங்கன்னா மேரினேட்டில் வந்து கொஞ்சம் எலுமிச்சை சாறு பிழிஞ்சு விடும்போது நல்ல ஒரு டேஸ்ட் வந்து கொடுக்கும். அப்படின்னு சொன்னால் பப்பாளி டேஸ்ட்டுமே வந்து ரொம்பவுமே வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். பப்பாளி பேஸ்ட்டும் நீங்கள் இதில் வந்து சேர்க்கலாம்.
ஃபஸ்ட்டு டேப்பை தர.
இதனால் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரொம்பவுமே வந்து டேஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், இதுவுமே வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கான நல்ல ஒரு டிப்ஸ் தாங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து நல்லா வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்து சிவப்பாக வர்றதுக்கு வந்து ஃபுட் கலர் வேணும்னா நீங்கள் அதில் வந்து கொஞ்சமாக வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து நீங்கள் ஆட் பண்ணணும். நீங்கள் வெண்ணெய் இல்லைன்னா வந்து முட்டை வெள்ளைக்கரு நீங்கள் சேர்த்திங்கன்னு சொன்னீங்கன்னா சிக்கன் வந்து ரொம்பவுமே வந்து மென்மையாகவும் ஜூஸியாகவும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி ரொம்ப டேஸ்ட்டான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து செய்ய முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், அதே போல் தேங்காய், கசகசா, முந்திரி, சோம்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி நீங்கள் வந்து குருமாக்கு வந்து ஆட் பண்ணிங்கன்னு சொன்னால் கிராமத்து ரிச்னஸ் வந்து குருமாக்கு கிடைக்கும். பொடியாக நறுக்கி சிறிது எலுமிச்சை சாறு நீங்கள் அதில் சொட்டுமே சேர்த்திங்கன்னா குருமா ரொம்பவுமே வந்து நல்ல டேஸ்ட்டை வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி நல்ல டேஸ்ட்டான குருமா உங்களால் வந்து செய்ய முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப், அதே போல் தனியா சோம்பு பொடி முதல்ல வந்து வறுத்து நல்லா அரைச்சி தனியாக சோம்பு பொடியை வந்து சேர்த்து நீங்கள் குருமா செய்யும்பொழுது நாட்டு மசாலா ருசி நல்ல டேஸ்ட் வந்து கொடுக்கும். முந்திரியை வந்து நீங்கள் நீரில் நன்கு வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு அரைச்சி அதுக்கப்புறமா நீங்கள் வந்து குருமாவில் சேர்க்கும்பொழுது நல்ல ரிச்னஸ் நல்ல டேஸ்ட்டு வந்து குருமா கிரேவிக்கு கொடுக்கும். கண்டிப்பாக இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி ரொம்ப டேஸ்ட்டான குருமா உங்களால் செய்ய முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம காய்களெல்லாம் வந்து துருவுவோம் இல்லைங்களா? துருவுறதுக்கான டிப்ஸ் தான் இதுங்க. துருவுறதுக்கு முன்னாடி வந்து காய்களை வந்து நல்லா குளிர வைக்கணும். கேரட், பீட்ரூட் இதெல்லாமே வந்து பதினஞ்சு டு இருபது நிமிஷம் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டா துருவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எண்ணெய் வந்து தடவி அதுக்கப்புறமா நீங்கள் துருவுனீங்கன்னு சொன்னால் நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயை தடவிட்டு யூஸ் பண்ணும்பொழுது அது ஈஸியாகவே வந்து உங்களால் துருவி எடுத்துட முடியும். எண்ணெய் தடவுனா காய் வந்து ஒட்டாமல் நல்லா வந்து துருவுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவுமே வந்து ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், மைல்டு வாசனைக்கு வந்து எலுமிச்சை சாறு துருவிய பீட்ரூட், முட்டைக்கோஸ், முள்ளங்கி போன்ற காய்களுமே வந்து கொஞ்சம் எலுமிச்சை சாறு நீங்கள் தேய்ச்சிங்கன்னு சொன்னால் அதில் நீங்கள் கொஞ்சம் தூவி விடும்பொழுது வாசனை வந்து குறையும். அதில் இருக்க அந்த காயோட பச்சை வாசனை வந்து குறையும். நெக்ஸ்ட் டிப், தோசைக்கல்லை வந்து உப்பு போட்டு சிறிது எண்ணெய் சேர்த்து நீங்கள் ஸ்க்ரப்பர் அப்படி இல்லைன்னா வெறும் துணியால் தேய்ச்சி எடுக்கும்பொழுது அது ரொம்பவுமே வந்து நீட்டாக அதில் இருக்க அழுக்கெல்லாமே வந்து நீட்டாக க்ளீன் பண்ணிட முடியும். பழைய எண்ணெயை வந்து அதிகமாக வந்து படிஞ்சிருக்குன்னு சொன்னால் நீங்கள் ஹாட் வாட்டர் கொஞ்சம் ஊற்றி நல்லா வந்து நீங்கள் ஸ்க்ரப்பரால் தேய்ச்சி எடுக்கும்பொழுது இந்த கரை எல்லாமே வந்து நீங்கி வந்துடும். எண்ணெய் கரை எல்லாமே வந்து நீங்கி சுத்தமாயிடும். இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி தோசைக்கல்லை நீங்கள் ரொம்ப க்ளீனாக வந்து உங்களால் வச்சுக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், அதிக எண்ணெய் கரை இருந்துச்சுன்னு சொன்னால் வினிகர் மற்றும் உப்பு சேர்த்து நீங்கள் வந்து கழுவலாம். தோசைக்கல்லை கல்லை வந்து சுத்தமாக்கி அதுக்கப்புறமேட்டு வந்து இட்லி மாவோ அப்படின்னா அரிசி மாவும் சேர்த்து நீங்கள் பத்து நிமிஷம் வந்து வச்சிடணும். அதுக்கு பின்னாடி நீங்கள் நல்லா கழுவி எடுத்தீங்கன்னு சொன்னால் தோசைக்கல் வந்து நல்லா வந்து க்ளீன் ஆகி அதில் எவ்வளோ தான் வந்து எண்ணெய் கரை இருந்தாலும் க்ளீன் ஆகி கிடைக்கும். கண்டிப்பாக இதையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன வியூவர்ஸ், இந்த வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா தகவலுமே உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் நம்ம வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான தகவலாக இருந்துச்சுன்னு சொன்னால் அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச பயனுள்ள தகவல் நம்ம சேனலில் சொல்ல முடியும், மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இதுலேருந்து எந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்றதை நம்மளுடைய சேனலில் வந்து சொல்லுங்கள். ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மேலும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.